பாடுபட விடுதலை. அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றான். அப்போஸ்தலர் 9:16. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பட்டியாலா என்ற கிராமத்தில் மாபெரும் செல்வந்தரான சீக்கிய பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர் கர்த்தார் சிங். இவரது தந்தை இவருக்கு சகலவிதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் இவரோ சிறு வயதிலேயே கிறிஸ்தவ போதனையில் ஈடுபாடு கொண்டு ஆர்வத்துடன் வேதாகமத்தின் சத்தியங்களில் தன் மனதை பறிகொடுத்தார். எந்த அளவுக்கு இயேசுவின் வார்த்தைகளை நேசித்தாரோ அந்த அளவுக்கு அவரது பாவ வாழ்வு அவரை விட்டு உருண்டோடியது. தன்னை இயேசுவுக்கு முற்றிலுமாக அர்ப்பணித்தார். கர்த்தார் சிங் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் வீட்டிலிருந்து துரத்தப்பட்டார். அங்கிருந்து திபெத் சென்றார். ஆனால் அரசாங்கத்தின் உத்தரவின்றி வந்ததால் அவ்வூர் வழக்கத்தின்படி தலைவரிடத்தில் கொண்டு சென்றார்கள். தலைவன் இவரை ஓர் ஈர எருமை தோலில் வைத்து கட்டி வெயிலில் போட்டான். வெயில் ஏற ஏற இவர் எலும்புகள் உடைய ஆரம்பித்தன. சுற்றி நின்றோர் பரிகாசம் செய்ய இவரோ இயேசுவை உண்மையான தெய்வம் என்று அவர்களுக்கு அறிவித்துக் கொண்டே கொடிய வேதனையை அமைதியாக சகித்து ஆண்டவரின் கரத்தில் தன் ஜீவனை கொடுத்தார். அப்போஸ்தலர் 9:16 ஆண்டவர் அனனியாவிடம் கூறியதும் இதுதான். பாவ செயல்களை செய்து கொண்டிருந்த சவுலை சந்தித்து இந்த ஊழியத்துக்காக தகுதிப்படுத்தி பாவ அடிமைத்தனத்தில் வாழ்பவர்கள் விடுதலை பெறுவதற்கும் நற்செய்தியை எங்கும் அறிவிக்கவும் அதனால் ஏற்படும் பாடுகளை சந்திக்கவும் தயார்படுத்த தெரிந்தெடுத்து அழைத்ததாகவும் கூறுகிறார். இன்று நாமும் கடவுளுக்காக வாழும்போது பல துன்பங்கள் நம்மை வேதனைப்படுத்தும். ஆனால் அது நடுவிலும் மற்றவர்கள் வாழ வழிகாட்டும் வழிகாட்டுநர்களாகவும் நல்ல போதனையாளர்களாகவும் வாழ்ந்து காட்டுவோம். இக்கால பாடுகளில் தளர்ந்து போகாமல் சிலுவை நாதரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி விசுவாச பாதையில் நிலைத்து நிற்போம். பாடுகளின் வழி விடுதலை அருளும் இறைவா, நாங்கள் எம்மோடு வாழும் மக்களின் பாடுகளில் பங்கு பெறவும் அவர்களின் வாழ்வு நலம் பெறவும் உம்மிடம் மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.